ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் எழுபத்தி ஒன்றாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்லோகத்தை துதிப்பதினால் ஒவ்வொரு பலனுண்டு. இந்த ஸ்லோகத்தை துதிப்பதினால் துர்தேவதைகள் மற்றும் யக்ஷினிகளை அடக்கி வசியம் செய்ய முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. நகானாமுத்யோதைஹி நவநலினராகம் விகசதாம் கராணாம் தே காந்திம் கதய கதயாம கதமுமே கயாச்சித்வா சாம்யம் பஜது கலயா ஹந்த கமலம் யதி க்ரீடல்லக்ஷ்மீ சரணதலலாக்ஷாரசஜனம். இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். இயற்கையாகவே சிவந்த ஒளி பொருந்திய நகங்களினால் தேவியின் உள்ளங்கைகள் மேலும் சிவந்து ஒளிர்கின்றது. இது அன்றலர்ந்த செந்தாமரைகளை ஏளனம் செய்வது போன்று இருப்பதால் அம்மலரானது தன்னில் வசிக்கும் திருமகளின் திருவடிகளில் பூசப்பட்ட செம்பஞ்சு குழம்பினால் தன் வண்ணத்தையும் ஒளியையும் கூட்டிக் கொள்ள முனைந்தாலும் தேவியின் கரங்களின் அழகுக்கு பதினாறில் ஒரு பங்கு அளவு கூட இணையாக இயலவில்லை. இப்படிப்பட்ட கரங்களின் அழகினை எப்படித்தான் வர்ணிப்பது? தேவியேதான் இதற்கும் ஒரு வழி கூற வேண்டும். ஆயினும் அதுவும் கடினம்தான். அம்பிகையின் கரங்கள் உவமைகளை கடந்த அழகினை உடையவை. இந்த ஸ்லோகத்தினை தியானிப்பதால் திருமகளின் பூரண அருளும் மன தூய்மையும் பெறலாம்.
சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், தாயே உமா, புதிதாய் மலர்ந்த செந்தாமரை பூவினை ஏளனம் செய்யும் விதமான அழகிய பிரகாசம் உள்ள உனது கை நகங்களை நாங்கள் எவ்வாறு வர்ணிக்க இயலும்? மகாலட்சுமியின் காலில் இருக்கும் செம்மையான குழம்பு அவள் குடியிருக்கும் தாமரை பூவுடன் கலக்கும் சமயத்தில் உருவாகும் நிறம் ஒருவேளை உனது நகங்களின் காந்திக்கு சற்றே ஒப்பாக இருக்கலாம் என்று ஆசிரியர் அழகாக எடுத்துரைக்கிறார். துஷ்ட தேவதைகள் மற்றும் யக்ஷினிகளை அடக்கி வசியம் செய்வதற்கு இந்த ஸ்லோகத்தினை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேனை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.